அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வந்து பெரும்பாலும் சமூக வலைத்தளங்களை வந்து பெரும்பாலும் ஆக்கிரமித்து கொண்டிருப்பவர் யார் என்று பார்த்தா வந்து எங்களுடைய தமிழ் இனத்தின் நீதிமான் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து இப்போ தற்போது வந்து அனைத்து சமூக வலைத்தளங்களையும் வந்து ஆக்கிரமித்திருக்கின்றார். அதற்கு வந்து என்ன காரணமா என்று நாங்கள் பார்ப்போமா இருந்தால் அவருடைய நேர்மையான நீதிதான். அவருடைய நேர்மையும் அவருடைய இந்த நீதித்துறையிலே அவர் ஆற்றிய நேர்மையான பணியும் தான். அவர் யாருக்குமே தலைவன் அவர் நீதிபதியாக இருந்த காலங்களில் கூட இப்படித்தான் அவர் சமூக வலைத்தளங்களை வந்து ஆக்கிரமித்திருந்தார். ஏனென்றால் அவருடைய அந்த அதிரடியான தீர்ப்புகள் யாருக்குமே தலை வணங்காது, எந்த பக்க சார்புமற்ற ஒரு நேர்மை நீதியை நிலைநாட்டுவதில் இவர் ஒரு கண்ணியமாக நேர்மையாக நடந்திருப்பார் என்று தெரியும். அந்த வகையிலே வந்து அவர் வந்து இந்த சமூக வலைத்தளங்களை வந்து ஆக்கிரமித்திருந்தார் என்று வந்து எங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே நேரத்தில் வந்து இப்போது வந்து அவர் நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்று விட்டார். கட்டாயமாக அவருக்கு ஓய்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த அடிப்படை அதுக்கு பிற்பாடான காலத்தில் இப்போ தற்போதைய காலத்திலே வந்து இப்போவும் அவர் அதற்கு பிறகும் அவர் சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்து கொண்டு தான் இருக்கின்றார். தற்போது வந்து அவர் வந்து இந்த அரசியலுக்குள்ளே வருவாரா என்ற ஒரு பேச்சு வந்து சமூக வலைத்தளங்களிலே பரவலாக அடிபட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ ஒரு சாரார் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது, வந்த அவருடைய நற்பெயர் கெட்டுப்போடும் என்று கதைக்கின்றார்கள். அவ்வளவு அவர்கள் அன்பானவர்கள் <laughs> மாதிரி தெரிகின்றது. அவர் அந்த அந்த கருத்துக்களை கதைக்கின்றவர்கள் யார் என்று பார்ப்பீராக இருந்தால், அவர் இந்த அரசியலுக்குள் வந்துவிட்டால் தாங்கள் விரும்பும் அரசியல்வாதிகள் அகற்றப்படுவார்கள் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இப்படியான ஒரு கருத்துக்களை இவர்கள் முன்வைக்கிறார்கள் என்றது வந்து வந்ததில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்போ ஒரு சாரார் வந்து சில விமர்சனங்களை வைக்கின்றார்கள். அவர்களும் யாரென்று பார்ப்போமாக இருந்தால் அவர்களும் சில அரசியல் கட்சி சார்ந்தோர்கள் தான். ஏனென்றால் பல முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரனையும் எங்களுடைய நீதிமான் இளஞ்செழியன் ஐயா அவர்களையும் இணைத்து கதைக்கின்றார்கள். இப்போ அவர்கள் யாரென்று பார்த்தாலும் இவர்களும் வந்து ஏதோ ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் தான் இப்படி இது போன்ற விமர்சனங்களை வைக்கின்றார்கள். மக்கள் யாருமே எங்களுடைய நீதிமான் இளஞ்செழியன் ஐயாவை பற்றி எந்த ஒரு விமர்சனமும் வைக்கவில்லை. மக்கள் ஐயா வருவாரா என்ற ஒரு ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன், ஐயா இந்த அரசியலுக்குள்ளே வரணும், எங்களுடைய அரசியலை தூய்மையாக நேர்மையாக கொண்டு நடத்தணும் என்றதுதான் என்னுடைய விருப்பமும் கூட. அதே போல தான் எல்லா அனைத்து மக்களும் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த ஒரு விடயத்தை நாங்கள் சரியாக சிந்திக்க வேணும். யாரென்றே தெரியாத ஒரு ஆள் விக்னேஸ்வரன், தமிழ் இனத்திலே யாரென்று தெரியாத ஒரு விக்னேஸ்வரனை ஏற்றுக்கொண்ட மக்கள் தமிழ் மக்களுடைய வாழ்ந்து தமிழ் மக்களுடைய தேசத்தில் அதாவது தமிழர் தேசத்திலே வாழ்ந்து தமிழ் மக்களுடைய சேர்ந்து தமிழ் மக்களுக்காகவே பணியாற்றி, ஒட்டுமொத்த நாட்டுக்காக தான் பணியாற்றினார். இருந்தாலும் தமிழ் மக்களோடையே சேர்ந்து பணியாற்றி வாழ்ந்து உறவாடி கொண்டிருக்கின்ற எங்கள் நீதிமான் இளஞ்செழியன் ஐயா வந்தால் மக்கள் ஏற்க மாட்டார்களா? சரியாக நாங்கள் அறிவார்ந்த மக்கள் சரியாக சிந்திக்கணும். இந்த இந்த விமர்சனங்கள் வந்து என்ன, எதற்காக இந்த சமூக வலைத்தளங்களில் ஐயாவை பற்றி வைக்கப்படுகின்றதை வந்து நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேணும். ஏனென்றால் ஐயா அதுக்கு வந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள், அவர் வந்துவிட்டால் தங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்று நினைப்பவர்கள் தாங்களும் தங்கள் சார்ந்தோரையும் வச்சு சில அவதூறுகளான பதிவுகளையும் சில கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றனர். ஆனால் மக்கள் இந்த விடயத்தில் வந்து யாரும் எந்த கருத்தும் பதிவிடவில்லை. மக்கள் ஐயாவின் வருகைக்காக காத்திருக்கின்றார்கள் என்றது வந்து ஆணித்தனமான உண்மை. இதுதான் உண்மை. ஏனென்றால் எங்களுடைய அரசியலை தூய்மைப்படுத்த வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. எங்களுடைய அரசியலை அடுத்த தலைமுறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு கடமை இருக்கின்றது. அந்த கடமையில் இருந்து அந்த கடமையை வந்து செய்யக்கூடிய ஒரே நபராக எங்களுடைய தமிழ் இனத்தின் நீதிமான் இளஞ்செழியன் ஐயா இருக்கின்றார். அவர் அரசியலுக்கு வருவாராக இருந்தால் அவர் இந்த கடமையை சரிவர செய்வார் என்றது மக்களுடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும் கூட. ஆனால் இந்த விஷயம் இது அவர் வர வேண்டும் என்றது எங்களுடைய ஆசை, வர வேண்டும் என்றது எங்களுடைய ஆசை. அவர் வருவாரா வரமாட்டாரா என்பது அவரை பொறுத்தவரை தான். அவர்தான் முடிவெடுக்க வேணும், வருவதா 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 இல்லையாண்டு. ஆனால் அவர் வந்தால் எங்களுடைய மாகாண சபைக்குள் இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி எங்களுடைய மக்களுக்கு தேவையான விஷயங்களை கட்டமைப்பார் என்பதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க போவதில்லை. அதே நேரத்தில் நீதிக்கு உட்பட்டு நீதித்துறையை சரியான முறையிலே அணுகி அவர் நீதித்துறையில் எப்படியானவர் என்று எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அப்போ நீதித்துறைக்குள் எப்படியா என்ன விதமாக நீதித்துறையை கையாண்டு எங்களுடைய மக்களுக்கு என்ன விதமான ஒரு நல்ல அந்த நீதித்துறை ஊடாக என்ன விதமான இதுகளை பெற்றுக் கொடுக்க வேணுமோ அவை அனைத்தையும் பெற்றுக் கொடுப்பார் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இருக்க போவதில்லை. அப்போ நாங்கள் சரியாக புரிந்து கொள்ளணும் எங்கள் மக்களை, இந்த இந்த எங்களுடைய இந்த அரசியலை, எங்களுடைய மக்களை, எங்களுடைய தேசத்தை கட்டமைக்கிறதுக்கு யார் வந்தாலும் இந்த இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் இப்படியான கருத்துக்களை தான் வைப்பார்கள். அவர்கள் கருத்துக்களை வைக்கிறதை வைத்துட்டு போகட்டுக்கும். ஆனால் அவர்களுக்கு இப்போவே ஒரு பயம் தொடங்கிவிட்டது. எங்களுடைய நீதிமான் இளஞ்செழியன் ஐயா அரசியலுக்குள் வரப்போகின்றாரே, தாங்கள் அகற்றப்பட போகின்றோமே என்றது வந்து இப்போ அவர்கள் எல்லோருக்கும் இந்த போலி தமிழ் தேசியவாதிகளுக்கு எல்லோருக்கும் பயம் தொடங்கிவிட்டது என்றுதான் இந்த சமூக வலைதளங்களை பார்க்கக்கூடிய சில அவதூறான ஒரு நேர்மறையான கருத்துக்கள் என்பதை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே.